பிரபல யூடியூபரான இர்ஃபான் தனக்கு என்ன குழந்தை பிறக்கும் என்பதை அறிவித்து அந்த கொண்டாட்டத்தையே வீடியோவாகவும் வெளியிட்டிருக்கிறார். இதுதான் தற்போது அவருக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. இர்ஃபான் வெளியிட்ட வீடியோவை லட்சக்கணக்கானோர் பார்த்துள்ளனர். இந்த வீடியோ சர்ச்சையான நிலையில் அதை இர்ஃபான் நீக்கியுள்ளார். இது குறித்து வழக்கறிஞர் சடென்னியிடம் பேசினோம். பிசிபிஎன்டிடி சட்டத்தின்படி குழந்தையின் பாலினத்தை அறிவிப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். இந்த சட்டத்தின்படி அல்ட்ராசவுண்ட் மற்றும் அம்னியோசென்டசிஸ் போன்ற எந்தவொரு நுட்பங்களாலும் பாலின நிர்ணயம் மற்றும் தேர்வு தடை இந்தியாவில் உள்ளது. அதனால் கருவின் பாலினத்தை எந்த தரப்பினராலும் எந்த வகையிலும் தெரிவிக்க முடியாது. இந்த சட்டத்தை மீறினால் சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும் என்றார். யூடியூபர் இர்ஃபான் என்பவர் துபாய் சென்றபோது தனது மனைவியின் கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை ஸ்கேன் பரிசோதனை செய்து தெரிந்து கொண்டதாக குடும்ப நிகழ்ச்சி ஒன்றின் போது தெரிவித்துள்ளார். இந்தியாவில் சிசுவின் பாலினம் அறிவதும் அறிவிப்பதும் பாலின தேர்வை தடை செய்தல் சட்டம் P C P N D T Central Act fifty seven படி தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே இது போன்ற செயலில் ஈடுபடுபவர்களின் மீது சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு இர்ஃபான் மீது காவல்துறையில் புகாரளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரசு கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
நீங்களும் இர்பான் ரசிகராக இருந்தால் சேஃப் இர்ஃபான் என்று காமெண்ட் செய்யுங்கள். அல்லது அவர் செய்தது தவறு என்று கருதினால் உங்கள் கருத்தினை தெரிவியுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது தி ஆர்ஜே ரிப்போர்ட்டர்.